தொடர்ச்சியாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா ரொம்ப நீண்ட காலமாகவே விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்ட விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பல திருத்தங்களை செஞ்சு மசோதாவே தாக்கல் ஆயிருக்கு. இதுல அப்படி என்ன தவறா இருக்கு அப்படின்றது தான் பாஜக தரப்புல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
நீங்க ஒட்டுமொத்தமா அந்த வக்ஃபு வாரியத்திற்கான உரிமைகளை பறிப்பது, அவங்களுக்கான அதிகாரத்தை பறிப்பது, இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்தை கபலீகரம் செய்வது. ஏறத்தாழ அறுபது சதவீதத்துக்கு மேல இருக்கிற சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து நான் மட்டும் சொல்லல, சச்சார் வந்து இஸ்லாமியர்களை பத்தின ஒரு ஆய்வு செய்கிறார் இல்லையா? அப்ப சச்சாருடைய அறிக்கையில என்ன சொல்லப்படுதுன்னா, தனிநபர்கிட்ட கொண்டு போய் ஒரு அத்தாரிட்டியை கொடுக்குறாங்க. இப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல வந்து ஒரு மாவட்ட ஆட்சியரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. சவுத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எப்படி இருப்பாங்க, நார்த்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எப்படி இருப்பாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. இதே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு பாருங்க. லிமிடேஷன் ஆக்டை இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த சட்டத்துக்குள்ள கொண்டு வராங்க. ஒரு வக்ஃபு சொத்துல ஒருத்தர் பன்னெண்டு வருஷம் இருக்காருன்னா அவர் வந்து அந்த சொத்தை வந்து கொண்டு போய்க்கலாம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து இந்த வக்ஃபு சொத்துல இருக்கு என்பதை வந்து புரிஞ்சுக்கணும்.
வானதி சீனிவாசன் அவங்க சட்டசபையில் பேசும்போது கூட இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு மத்திய அரசுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்ததால தான் கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி.
முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது மத உரிமைக்கான சட்டம், நீங்க அதுல வந்து சட்டத்தை கொண்டு வராதீங்கன்னு சொன்னோம். அப்ப என்ன சொன்னாங்க, நிறைய இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. முஸ்லீம் இளைஞர்களை கிரிமினலைஸ் பண்ணக்கூடிய சட்டத்தை வந்து அது கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் வந்து நீர்த்து போகிற மாதிரி கொண்டு வந்தால் என்ன ஆகும்னா, எல்லா நினைவு சின்னங்கள் இடத்துலையும் போய் இது வந்து இந்த கோயில் இடித்து கட்டப்பட்டது, இதை இடித்து செஞ்சப்பட்டது, அதை இடித்து செய்யப்பட்டது என்று சொல்லி பிரச்சனைகளை உருவாக்க முடியும். ஏற்கனவே நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பதினாறு இடங்கள் இது மாதிரியான பிரச்சனை பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஒரு சட்டத்தை நான் வந்து திருத்துவதாக இருந்தாலும் ஒரு திருத்தத்தை கொண்டு வருவோம், ரெண்டு திருத்தத்தை கொண்டு வருவோம். நாற்பத்தி நாலு திருத்தங்களை ஒரு சட்டத்துல கொண்டு வந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு சட்டத்தையே முழுமையாக மாத்துறோன்றது அர்த்தம். சட்ட திருத்தம்னு சொல்ல முடியாது, இது முழுமையான ஒரு சட்டத்தையே கொண்டு வராங்க அவங்க. திருப்பரங்குன்றம் தர்கா பிரச்சனை என்பது ஒரு waqf board பிரச்சனை தான். அதை தமிழ்நாட்டில் இந்த பாஜக என்ன நினைக்குதுன்னா ஒரு அரசியலாக மாத்தணும்னு நினைக்குது. இந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த தர்கா பல ஆண்டு காலமா இருக்கு, இங்க ஆடு கோழிகள் அறுத்து பலியிடப்படும் என்றதெல்லாம் தெளிவா சொல்றாங்க. இது யாரால நிறுத்தப்படுது என்று சொன்னால்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் sdpi கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஏ கே kareem அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
தொடர்ச்சியாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா ரொம்ப நீண்ட காலமாகவே விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்ட விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பல திருத்தங்களை செஞ்சு மசோதாவே தாக்கல் ஆயிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பாஜகவை தவிர எல்லா கட்சிகளுமே இதற்கு வந்து எதிராக குரல் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இதில் அப்படி என்ன தவறாக இருக்குது அப்படின்றது தான் பாஜக தரப்பில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நீங்கள் வந்து தனிப்பட்ட நபர்கள் கையில் வக்ஃபு சொத்து இருக்கிறதுனால தான் நீங்கள் பல பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் அரசினுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்தால் சரியாக இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. நியாயமான பாயிண்ட் மாதிரி தானே இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடந்த பாஜக ஆட்சி துவங்கியதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் அவர்களுக்கு வரும்போதும் ஒரு இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருவது. அதில் உங்களுக்கு தெரியும், முத்தலாக் சட்டமாக இருக்கட்டும், பசுவதை தடை சட்டமாக இருக்கட்டும், பொது சிவில் சட்டமாக இருக்கட்டும், சிஏஏவாக இருக்கட்டும், இன்னும் லவ் ஜிஹாது, ஹிஜாபு பிரச்சனை போன்ற எல்லா பிரச்சனைகளையும் இஸ்லாமியர்களை மையப்படுத்தி இந்த பாஜக வந்து ஒவ்வொரு சட்டத்திட்டங்களையாக கொண்டு வரும். இப்போ அதில் ஒரு விஷயமா தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டம் என்பது வந்து பல்வேறு விஷயங்களை வந்து உள்ளடக்கியிருக்கு. அதில் வந்து நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அபாயகரமான சட்டமாக இந்த சட்டத்தை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த வக்ஃபு திருத்த ம மசோதா சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சில சட்ட திருத்தங்கள் வந்து செய்யப்படுது. மூன்றாவது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இந்த சட்ட திருத்தங்கள் வந்து திருத்தப்படுது. இந்த மூன்று நேரமும் வந்து சட்ட திருத்தங்கள் திருத்தப்படுது இல்லை. அப்போ வந்து எந்த இஸ்லாமியர்களும் ரோட்டுக்கு வந்து எங்களுக்கு இந்த சட்டம் வேண்டாம், எங்களுக்கு இந்த சட்டத்தை வந்து நீக்கித்தாங்கன்னு சொல்லிலாம் யாருமே போராடலை. காரணம் வந்து அந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியத்தை வந்து முழுமையாக சக்திப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள். ஆனால் இந்த சட்ட திருத்தம் என்பது என்னன்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த வக்ஃபு வாரியத்திற்கான உரிமைகளை பறிப்பது, அவங்களுக்கான அதிகாரத்தை பறிப்பது, இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்தை கபலீகரம் செய்வது, இஸ்லாமியர்களுடைய சொத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது போன்ற இந்த சட்ட திருத்தனுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முழுக்க முழுக்க அதில் வந்து அடங்கியிருக்கு. இது பாஜகவினுடைய ஒரு சதி திட்டமாகத்தான் முஸ்லீம்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இஸ்லாமியருடைய சொத்துக்களை எப்படி அபகரிப்பது என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் இப்படியான ஒரு சட்ட திருத்தத்தை திருத்தி இந்த சட்டத்தை வந்து அபகரிக்கக்கூடிய ஒரு வழியாகத்தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நடந்த கும்பமேளால கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பமேளால வந்து சனாதன் சன்ஸ்தா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஒரு ரிலீஜியஸ் பார்லிமெண்ட் நடத்தியிருக்காங்க. அந்த ரிலீஜியஸ் பார்லிமெண்ட்ல என்ன பேசப்பட்டிருக்குன்னா, மிக முக்கியமாக வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை வந்து நீங்கள் கொண்டு வரணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து பாஜகவுடைய முக்கிய அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாமே அதில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே வந்து ஒரு ஒரு தீர்மானம் எடுக்கப்படுது. அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா, இது வந்து பாஜகனுடைய அஜெண்டா. அந்த வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை கொண்டு வருவது என்பது ஒன்லி நம்ம வந்து ஒரு அரசியலாக மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து அவங்களுடைய அவருடைய நோக்கமாக வந்து இருக்கு என்பதை வந்து நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அதோடு சேர்ந்து இந்த மசோதாவில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உள்ளடக்கியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முன்னாடி இருக்கக்கூடிய சட்டத்தில் செக்ஷன் நாற்பது என்ன சொல்லுதுன்னா, காம்பிட்டன்ஸ் அத்தாரிட்டி வந்து அந்த வக்ஃபு வாரியத்துக்கு வந்து தருது. காம்பிட்டன்ஸ் அத்தாரிட்டின்னு சொன்னால் முழுமையான அதிகாரம், ஒரு வக்ஃபு சொத்துக்கான அதிகாரத்தை யார்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னா அதை மேனேஜ் பண்ணுவதற்கான அந்த போர்டு கிட்ட கொடுக்க முடியும். ட்ரஸ்ட்டு, வக்ஃபு போர்டு ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் வந்து இருக்கு. ஒரு ட்ரஸ்ட் என்று சொன்னால் ஒருத்தர் ஓனராக இருப்பார், அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க. இது அப்படி அல்ல, இது வந்து இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து. இப்போ அந்த சொத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய அந்த அந்த போர்டுக்கு பேர் தான் வக்ஃபு வாரியம் என்று சொல்றது. அப்போ அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு அத்தாரிட்டி கொடுக்க முடியும். இந்த காம்பிட்டன்ஸ் அத்தாரிட்டியே வந்து இந்த இந்த செக்ஷனையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுச்சு என்று பார்த்தால், நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த வக்ஃபு வாரியம் இருக்குல்ல, இந்த சட்டம் அமுலாக்கப்பட்டால் இந்த வக்ஃபு வாரியத்துக்கான எந்த பவரும் இருக்காது, ஒன்றும் இல்லை. ஒரு ஜஸ்ட் ஒரு கூடு மாதிரியான ஒரு அமைப்பாக தான் அது இருக்குமே தவிர அதற்கான எந்த அதிகாரமும் இல்லை என்பதை தான் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் வந்து கொண்டு வருது.
இல்லை, ஆனால் நீங்கள் உங்களை போன்றவர்கள் இந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கிறீங்க. ஆனால் எதிர்த்தரப்பில் இந்த சட்டத்தை அமல்படுத்த துடிக்கக்கூடியவங்களோட தரப்புல இதில் எந்த ஒரு இடத்துலையுமே வக்ஃபு அவங்க அவங்க அந்த கட்டமைப்பை தாண்டி யார் கையிலையும் இதை போய் நம்ம கொடுக்க போகிறது இல்லை, இது இவங்க வந்து தேவையில்லாமல் இவங்களே பூதாகரமாக்குறாங்கிற மாதிரி தானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, வக்ஃபு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து எப்படி இருக்கும்னா, பல ஆண்டு காலமாக வக்ஃபு சொத்துக்கள் வந்து அதனுடைய அனுபவ பாத்தியத்தின் வழியாகத்தான் நம்ம சொத்துக்களை வச்சுருப்போம். இப்போ இன்றைக்கி தானே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் வருது, ஒரு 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 சொத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம், அதை அதை கொண்டு போய் வந்து யூஸ் பண்ணுவோம், எல்லாமே இருக்கு இல்லையா? ஆனால் முன்னாடி இருந்த டைம்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாய்மொழியாக வந்து சொல்லுவாங்க, அல்லது ஒரு ஏதாவது ஒரு செம்பு பத்திரத்தில் எழுதி தருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய இருக்கும். அப்போ இதையெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வரக்கூடிய இந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஆபத்து. ஏன்னா சொத்துக்களுக்கு ஆபத்து இருக்கனால தான் நம்ம பிரச்சனைகளையே வந்து சொல்கிறோம். இப்போ இப்போ சொல்லப்படுது இல்லையா, அதாவது இராணுவத்துக்கு அடுத்தபடியாக, ரயில்வேக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்களுடைய சொத்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய அறுபது சதவீத சொத்துக்கள், ஏறத்தாழ அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கிற சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து நான் மட்டும் சொல்லலை, சச்சார் வந்து இஸ்லாமியர்களை பற்றின ஒரு ஆய்வு செய்கிறார் இல்லையா? அப்போ சச்சாருடைய அறிக்கையில என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த சொத்துக்கள் முழுக்க அறுபது சதவீதத்திற்கு மேல தனியார் கிட்டையும் அரசாங்கத்துக்கிட்டையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த சொத்துக்கள் எல்லாம் மீட்டு அந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு கொடுத்தா அவங்க கொஞ்சம் மேலே வருவாங்க என்கிற என்கின்ற செய்தியை வந்து சச்சாரே பதிவு செய்கிறாரு. நீங்க பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு இடங்கள்ல அரசாங்கங்களே இந்த சொத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு கார்பரேட் நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கேன் என்ற என்ற பட்டியலே இருக்கு. டெல்லியில நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ்ல வந்து டெல்லியினுடைய அங்க வக்ஃப் வாரிய தலைவர் சொல்றாரு, எந்தெந்த சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு பட்டியலிடுறாரு. அந்த பட்டியலிடும் போது நிறைய அரசாங்கங்கள் ஆக்கிரமிக்க வச்சிருக்கக்கூடிய சொத்துக்கள் தான் அதில் அதிகமாக வருது என்று பார்த்தால் அரசாங்கங்கள் கிட்ட இருந்து நம்ம எப்படி மீட்டு எடுக்க முடியும்? அப்போ ஒரு ஒரு போர்டுக்கு அதிகாரம் இருக்கும் பட்சத்துல தான் அந்த சொத்துக்களை போய் மீட்டு எடுத்து கொண்டு வர முடியுமே தவிர இது ஒரு தனிநபர்கிட்ட கொண்டு போய் ஒரு அத்தாரிட்டியை கொடுக்குறாங்க. இப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா இதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல வந்து ஒரு மாவட்ட ஆட்சியரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் யாரா இருப்பார்? பொதுவா ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு ஊழியரா இருப்பார், அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சம்பளம் பெறக்கூடிய ஒரு ஊழியரா இருப்பார். ஒரு சொத்து வந்து அரசாங்கத்துக்கு வேணுமா அல்லது ஒரு வக்ஃபுக்கு வேணுமான்னு சொல்லி சொன்னா பொதுவாகவே என்ன பண்ணுவாருன்னா அவர் அரசாங்கத்துக்கு சாதகமாக சொல்வதற்கான பல வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பவர் வந்து ஒரு தனி நபரா வந்து மாறிடுறாரு, அவர்கிட்ட வந்து உரிமைகளை வந்து தராங்க. இது நீங்க இந்த மாதிரி சவுத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எப்படி இருப்பாங்க, நார்த்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் எப்படி இருப்பாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. இதே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இந்த சொத்துக்கள் எல்லாம் நீங்க வந்து மாவட்ட ஆட்சியர் தான் முடிவு செய்வார் என்று சொன்னால் இன்னும் பல சொத்துக்கள் வந்து இந்த தனியாருக்கு கொடுக்கப்படும், கார்பரேட்டுகளுக்கு கொடுக்கப்படும், இல்லை அரசாங்கமே கையகப்படுத்தப்படும் என்கின்ற நிலைமை இந்த சொத்துக்களுக்கான ஆபத்தா வந்து இருக்கு. அது ஒரு தனிநபருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் முன்னாடி இருந்த அந்த தலைவர்கள் எல்லாம் இதை வந்து ஒரு போர்டுக்கு கொடுத்தாங்க அந்த அதிகாரத்தை. இப்போ இது ஒரு மாற்றம் செய்யப்படுது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இந்த சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா ஐந்து வருடம் இஸ்லாமியர்களாக இருந்தால்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சரத்து இதில் சொல்லுது. பொதுவாகவே வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் முன்னாடி யார் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய சொத்துக்களை வந்து நிறைய மன்னர்கள், இந்து மன்னர்கள் கூட கொடுத்துருக்காங்க. இந்து இந்து மன்னர்கள் என்று சொல்லக்கூடியவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமிய மன்னர்கள் இந்துக்களுக்கான கோயில்களுக்கான சொத்துக்களை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இப்படி ரெண்டு பக்கமும் சொத்துக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்போ ஐந்து வருடம் இஸ்லாமியர்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த சொத்துக்களை கொடுக்க முடியும் என்று சொல்லும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா சொத்துக்களை கொடுக்கவே யாரும் முன் வர மாட்டாங்க. இப்போ இதில் இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு வக்ஃபு செய்யணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு வைங்களேன், இப்போ இருக்க இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் நேரடியாக வக்ஃபு போர்டை அணுகி எனக்கு இந்த லேண்ட் இருக்கு, நான் இறைவனுடைய பாதையில் நான் இதை வக்ஃபு செய்யறேன்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்முடைய கலெக்டர் கிட்ட போகணும், அந்த சொத்துக்கள் எல்லாம் அவர் வெரிஃபை பண்ணணும். பல்வேறு கட்டங்கள்ல நீங்க வந்து போய் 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 என்ன பண்ணணும்னா சொத்துக்களை வந்து உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த சொத்தை கொண்டு வந்து நீங்க வந்து வக்ஃபுல சேர்க்க முடியும் என்று சொன்னால் பல்வேறு நேரங்கள் அலுக்கழிக்கப்படும் போது நமக்கு என்ன தோணும், கொடுக்குறவருக்கு என்ன தோணும், அந்த சொத்தை கொடுக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படும். அப்படின்ற போது இன்னும் சொத்துக்களே வர முடியாம ஆகுது. இஸ்லாமியர்கள் என்பவர்கள் இப்போ நிறைய இந்துக்களும் வந்து சொத்துக்களை வந்து கொடுத்துருக்காங்க, நான் மன்னர்களை கொடுத்துருக்காங்கன்னு சொல்றேன் இல்லையா. இது மாதிரி நேரங்களில் பல்வேறு, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை சொல்றேனே, இப்போ காஞ்சிபுரம் பக்கத்துல வந்து ஒரு கபரஸ்தான் இருக்கு. அந்த கபரஸ்தானுடைய என்ட்ரன்ஸ்ல ஒரு ஒரு நான் muslim இருக்கக்கூடியவருடைய ஒரு இடம் இருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா அந்த கபரஸ்தானுக்கு போற வழி வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் சுத்தி தான் அந்த கபரஸ்தானுக்கு போகணும். ஆனா இந்த வீட்டை அவர் தந்துட்டார் அப்படின்னா உடனடியாக வந்து போயிட முடியும். அவரே தான் முன் வந்து என்ன பண்றாரு, அந்த இடத்த வந்து வக்ஃபுக்கு தராரு. இப்போ ஒரு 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 இந்து தான் அந்த வக்ஃபு அந்த இடத்த வந்து தராரு. இதை நம்ம வக்ஃபுல ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில் அது மாதிரி ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. அப்போ இந்துக்களே மனமுவந்து கொடுக்கக்கூடிய இடத்த கூட கொடுக்க முடியாது என்கின்ற ஒரு சட்டத்தை வந்து வந்து கொண்டு வருது என்று பார்த்தால் இது மாதிரியான ஒரு பிரச்சனைகளும் வந்து இருக்கு. இதுல குறிப்பா இன்னொன்று சொல்லணும் என்னன்னா, இந்த போர்டுக்குள்ள வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை கொண்டு வராங்க. இப்போ எப்படின்னா ஒவ்வொரு மத சம்பிரதாயத்துக்கு அடிப்படையில் இருக்கக்கூடியவர்கள் தான் தனியார் சட்டங்களை கொடுத்துருக்கு. உங்களுடைய மதத்தின் அடிப்படையில் வரக்கூடிய சட்டங்கள் எல்லாம் அரசியல் சாசனத்துல வந்து அரசியல் சாசன அவை நிர்ணய சபையில உட்கார்ந்து பேசி நமக்கான ஒரு தனியார் சட்டங்களை கொடுத்துருக்காங்க. இந்த தனியார் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கோ அல்லது மற்ற மற்ற மதத்தினர்களுக்கோ அவங்களுடைய முழுமையான மத வழிபாடுகளை பின்பற்றுவதற்கான அதிகாரத்தை கொடுத்துருச்சு என்று பார்த்தால் நீங்க அந்த உரிமைகளை நீங்க நிலைநாட்டுவதற்கான சட்டங்களை வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க. அதுதான் தனியார் சட்டங்கள். அப்ப இங்க வந்து முஸ்லீம்களுடைய இந்த எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்படுதோ அந்த சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடியவங்க யாரா இருக்கணும்னா முஸ்லீம்களாக தான் இருக்க முடியும். இப்போ இதுல வந்து muslim அல்லாதவர்களை கொண்டு வந்து இதுல வந்து இந்த போர்டில் வந்து போடப்படுது. நம்ம நிறைய இடங்களில் கேட்கறது தான். இதே ஒரு தேவஸ்தான போர்டுகள்லையோ அல்லது வேற எதுவும் வந்து கோயில் போர்டுகள்லையோ வந்து நம்மளுடைய இஸ்லாமியர்களை நியமிப்பாங்களான்னு கேட்டால் அது நியமிப்பது தவறுன்னு நாமளே சொல்றோம். ஏன்னா அது வந்து அந்த நோக்கத்துக்கு மாறானது. அதே போன்றுதான் வக்ஃபு போர்டுலையும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நீங்கள் இதில் கொண்டு வந்து போடும்போது அது அந்த நோக்கத்துக்கு மாறானது தான். ஏன்னா இது ஒரு இறை சொத்து. பொதுவாக வந்து வக்ஃபு போர்டில் என்னென்ன இருக்கும், இந்த வக்ஃபு சொத்துன்னா என்னென்ன இருக்கும், பள்ளிவாசலை நிர்ணயம் செய்வது, பள்ளிவாசலை நிர்வகிப்பது, அதே மாதிரி கபரஸ்தான் இருக்கும், மதரசாக்கள் இருக்கும், அனாதை இல்லங்கள் இருக்கும், ஸ்கூல் இருக்கும், காலேஜஸ் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் தான் இந்த வக்ஃபு போர்டில் இருக்கும். எல்லாம் இஸ்லாமியர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இஸ்லாமியர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்துல இதுல குரான் ஹதீஸ் எல்லாம் வரக்கூடிய இடத்துல ஒரு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை இந்த போர்டுக்குள்ள போடும்போது அவர்களால் எப்படி நிர்ணயிக்க முடியும்? அல்லது எப்படி வந்து அவங்க அந்த மார்க்கத்தை அவங்க நம்புகணும்ல, ஒரு மார்க்கத்தை நம்புறவங்க தானே அதை செயல்படுத்த முடியும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாலும் இந்த சட்டம் வந்து இந்த விஷயத்துல வந்து ஒரு முரண்பாடாக நிற்கிது என்பதை நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்து இன்னொரு விஷயத்தையும் இதில் வந்து கொண்டு வரோம். பொதுவாக வந்து இது ஒரு சொத்தை வந்து இந்த ரெண்டு அமைப்புகளுக்கு மட்டும் இது பொருந்தாது, இவ்வளோ காலம் வந்து பொருந்தாமல் இருக்குது. ஒன்று வந்து இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி இந்த வக்ஃபு போர்டுக்கும் ஒன்று இருக்குது. வக்ஃபு போர்டும் இந்து அறநிலைத்துறையும் ஒரு சொத்துக்கள் எங்களுதுன்னு கண்டெடுக்கப்பட்டால் அந்த நேரத்தில் அவங்க வந்து அதை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போய் அந்த சொத்தை வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து அந்த சொத்தை வந்து வக்ஃபு போர்டுலையோ அல்லது இந்து அறநிலைத்துறைக்கோ கொண்டு வருவாங்க. இதுக்கான அந்த கால நிர்ணயம் வந்து கிடையாது. அதுக்கு வந்து லிமிடேஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த லிமிடேஷன் ஆக்டை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்குள்ளே கொண்டு வராங்க, இந்த சட்டத்துக்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது பன்னெண்டு வருஷம் ஒருத்தர் வந்து அந்த இடத்துல இருக்காருன்னு வைங்களேன், ஒரு வக்ஃபு சொத்துல ஒருத்தர் பன்னெண்டு வருஷம் இருக்காருன்னா அந்த சொத்து வந்து அவர் வந்து தன்னுடைய சொத்து என்று சொல்லி அவர் வந்து உரிமை கோர முடியும் என்கின்ற அந்த லிமிடேஷன் ஆக்டை இதுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இதற்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஏன்னா என்னைக்கு அது வந்து வக்ஃபு சொத்து என்று கண்டறியும் போது அது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே அதுக்கப்புறம் தான் கண்டறிய முடியும். சில நேரங்களில் பல சொத்துக்கள் வந்து அது மாதிரி ஆக்கிரமிக்கப்பட்டு வச்சிருக்காங்க, பல்வேறு கார்பரேட்டுகள் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ நம்ம கண்டறியும் போது அதுக்கான அந்த ஏஜ் வந்து இங்கே மாறி இருக்கும். அப்போ இது பன்னெண்டு வருஷம் ஒருத்தர் வந்து சொத்தை வச்சிருக்காரு அப்படின்ட்டு சொன்னால் அவர் வந்து அந்த சொத்தை வந்து கொண்டு போய்க்கலாம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து இந்த வக்ஃபு சொத்துல இருக்கு என்பதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்படியான பல்வேறு விஷயங்களை வந்து அதை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த சட்டமாக இருக்கிறதுனால தான் நாம் வந்து அதை எதிர்க்கிறோம் முற்றிலுமா. இதை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்றால் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும்.
இல்லை, இப்போ வானதி சீனிவாசன் அவங்க இப்போ சட்டசபையில் பேசும்போது கூட இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு மத்திய அரசுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்ததால தான் கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க.
இல்லை, இப்படி தான் அவங்க ஒவ்வொரு சட்டத்தை கொண்டு வரும்போதும் அவங்க சொல்கிற விஷயமா இருக்குது. இப்போ முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது எல்லா இஸ்லாமியர்களும் ஒரே மித்த கருத்தில் என்ன சொன்னோம்னா, முத்தலாக் சட்டம் என்பது ஒரு மத வழிபாடு, மத உரிமைக்கான சட்டம், நீங்கள் அதில் வந்து சட்டத்தை கொண்டு வராதீங்கன்னு சொன்னோம். அப்போ என்ன சொன்னாங்க, நிறைய இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து கேட்குற அந்த சட்டம் பாஸ் ஆகி ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆண்டுகளாக இருக்கும்ல, ஐந்து ஆண்டுகளில் எத்தனை வழக்கு அதுக்காக பதியப்பட்டிருக்கு, எத்தனை விஷயங்கள் அது செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதில் muslim இளைஞர்களை கிரிமினலைஸ் பண்ணக்கூடிய சட்டத்தை வந்து அது கொண்டு வந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ இவங்க கொண்டு வர சட்டத்தை இஸ்லாமியர்கள் ஆதரிப்பதாக ஒரு பிம்பத்தை காட்டுறாங்களே தவிர அப்படியான ஆதரிப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது எத்தனை வழக்குகள் பதியப்பட்டிருக்கு, கைவிட்டு எண்ணக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இந்த சட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கே தவிர இது முஸ்லிம்களுக்கு தேவையில்லாத சட்டங்கள் தான் இதெல்லாம். இதை கொண்டு அவங்க ஓட்டுகளை ஒருங்கிணைப்பதற்கான வேலைகளை பார்ப்பாங்க. இஸ்லாமியர்களை வந்து காட்டும் பட்சத்துல அது வந்து ஒரு அந்த பக்கம் வந்து ஒரு ஓட்டுகளை ஒருங்கிணைப்பதற்கான அரசியலா மாத்துறாங்க அதை.
இல்லை, இப்போ விமர்சன பார்வையோடு பார்க்குறோம், இதில் இந்த பிரச்சனை இருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா, சமீபத்தில் ஒரு கோயில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கோயில் சுற்றி இருக்கக்கூடிய லேண்ட்லாம் வந்து வக்ஃபோடுது அப்படின்ற மாதிரி பிரச்சனை வரும்பொழுது பல வலதுசாரிகள் வந்து எப்படி ஒரு கோயில் எப்படி வக்ஃபா இருக்குன்ற மாதிரி அந்த டைமில் பூதாகரமாக்குனாங்க.
இல்ல அப்பவே ஓ
அதே போல் கேரளாலையும் அந்த பிரச்சனை, சர்ச்சையும் ஒரு வக்ஃபு சம்மந்தப்பட்ட இடம்ன்ற மாதிரி சொல்லும்போது அங்கேயும் பிரச்சனை இருந்துச்சு. அது எப்படி நீங்கள் இஸ்லாம் வந்து வந்தது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தான் ஆகுது, கோயில்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையானது, அது எப்படி வக்ஃபா மாறுன்ற விமர்சனம்லாம் வச்சாங்கல்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது கேள்வி எழுப்புறது நியாயமானது தானே?
இல்லை, அது வந்து அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்போது இருந்த அந்த வக்ஃபு வாரிய தலைவர் தெளிவாக வந்து விளக்கத்தை கொடுத்துட்டாரு. இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பண்ணக்கூடிய வேலைகள், அதில் தவறு நடந்திருக்குன்றதை சொன்னார். ரெண்டாவது, அந்த இடத்த முழுக்க கோயில் இருக்க இடத்தெல்லாம் வக்ஃபுன்னெலாம் அவங்க சொல்லலைன்றதை அப்போவே தெளிவுபடுத்திட்டாங்க. இதை வந்து சங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு பிரச்சாரமாக மாற்றுறாங்களே தவிர அதற்கும் இதற்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு இடம் வக்ஃபு சொத்து தான் என்கின்ற டிஸ்பியூட் இருக்குன்னு பட்சத்தில் அது முறையாக ட்ரிபுனலுக்கு போகும். ட்ரிபுனலில் முறையாக அது விசாரிக்கப்படும். அது ஒரு கோர்ட்டு, அது முறையாக விசாரிக்கப்படும் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அந்த இடத்த வந்து எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம இங்கே இந்த ஆஃபீஸில் உட்காந்துருக்கோம், இது நான் வக்ஃபு சொத்துன்னு சொல்ல முடியுமா? இதற்குன்னு ஒரு ஆதாரம் இருக்கும்ல, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் கொண்டு வர முடியும். முறையாக எல்லா விதமான ஷரத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு சட்டம் தான். கோர்ட்டுக்கு போக முடியும். ஒருவேளை அந்த ட்ரிபுனலில் வந்து தவறாக தீர்ப்புன்னு சொல்லி அவங்க வந்து நினைச்சாங்கன்னா அதற்கு மேலே உயர்நீதிமன்றம் போக முடியும், உச்சநீதிமன்றம் போக முடியும். எல்லா விதமான வாய்ப்புகளையும் உள்ளடக்கியது தான் பழைய சட்டமே. ஆனால் இதையெல்லாம் ஒரு பூதாகரமாக காட்டி இஸ்லாமியர்கள் சொத்துக்களை எப்படியெல்லாம் அபகரிக்கலாம் என்று சொல்லி தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இதுல மிக முக்கியமான இன்னொரு ஆபத்து வந்து இருக்கு. நீங்க புராதன பள்ளிவாசல்கள், அதே மாதிரி புராதன சின்னங்கள் எல்லாம் நீங்க டெல்லியில இருக்கட்டும், நீங்க பாம்பேல இருக்கட்டும், கல்கட்டால இருக்கட்டும், எல்லா இடங்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான இஸ்லாமியருடைய நினைவு சின்னங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் வக்ஃபா தான் இருக்கும். பொதுவாக வக்ஃபு சொத்துல தான் இருக்கும். இந்த வக்ஃபு சொத்து இருக்கும் பட்சத்தில் நம்மள்கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வழிபாட்டு தல சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தின் அடிப்படையில் என்னன்னா அங்கே போய் நாம வந்து என்னவா இருக்கோம், தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் இந்த சட்டம் கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் கோயிலாக இருந்தால் கோயில் தான், சர்ச்சாக இருந்தால் சர்ச்சு தான், அதே மாதிரி பள்ளிவாசலாக இருந்தால் பள்ளிவாசல் தான். அதை போய் நம்ம ஆய்வு செய்கிறோம் அல்லது அதை இதை பண்ணுறோன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போகக்கூடாது என்று சொல்லி தான் அந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. பார்லிமெண்ட்ல கொண்டு வந்த சட்டம் தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சங்கிகளும் சங்கிகளுடைய குரூப்புகளுக்கும் வந்து இந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யணும் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதில் எம்பிளீடு கூட நம்ம sdpi போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பொறுத்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சட்டம் வந்து நீர்த்து போகிற மாதிரி கொண்டு வந்தால் என்ன ஆகும்னா எல்லா நினைவு சின்னங்கள் இடத்துலையும் போய் இது வந்து இந்த கோயிலை இடித்து கட்டப்பட்டது, இதை இடித்து செஞ்சப்பட்டது, அதை இடித்து செய்யப்பட்டது என்று சொல்லி பிரச்சனைகளை உருவாக்க முடியும். ஏற்கனவே நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பதினாறு இடங்கள் இது மாதிரியான பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அஜ்மீர் தர்கா உள்ளிட்ட பல பல்வேறு இடங்களை, குதுப்மினார் உட்பட எல்லா இடங்கள்லையும் இதெல்லாம் இதை இடித்து தான் கட்டப்பட்டது என்று சொல்லி ஒரு விஷம பிரச்சாரத்தை முன்வைத்து ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. அப்ப இந்த இந்த வழிபாட்டுத்தல சட்டத்தையும் வந்து நீக்கணும் என்று சொல்றாங்க, வக்ஃபு சட்டத்தையும் கொண்டு வரணும் என்று சொல்றாங்கன்னா இது ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு பெரிய லிங்க் இருக்குன்றதை நாங்க பாக்குறோம். ஆகையால் தான் sdpi கட்சி எல்லா இடங்களையும் இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம வந்து மக்கள் மத்தியில வந்து விரிவா வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப இதை நீக்கும் பட்சத்துல இது இந்த இந்த சொத்துக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரும் என்பதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
மறுபடியும் கூடுதலாக அவங்க சட்ட சட்டசபையில் வானதி சீனிவாசன் அந்த விவாதம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வக்ஃபோடைய அந்த நிர்வாகத்தில் முஸ்லீம்களில் உள்ள பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரும் அதே போல் பெண்களும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சீர்திருத்த எண்ணத்தோடு நாட்டு மக்களின் கோரிக்கையை ஏற்று அதை மத்திய அரசு ச சட்ட திருத்தமாக கொண்டு வந்துக்கின்ற மாதிரி பெண்களுடைய முன்னேற்றம், அதே போல் பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்டவங்க இவங்களுடைய முன்னேற்றம், இதெல்லாம் காரணமாக வச்சு தான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னதோட இப்போ சமீபத்தில் நடந்த ஜாகிர் ஹுசேன் படுகொலை, அவரும் இந்த வக்ஃபு சம்பந்தமான ஒரு பிரச்சனை தான் போராடினாரு. தமிழகம் முழுவதும் உங்களுக்கே நல்லா தெரியும், பல இடங்களில் வக்ஃபு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. திருச்சியில் தர்கா பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முறைப்படுத்தினா நல்லா தானே இருக்குன்ற ஒரு பாயிண்ட் வர வர முடியாதா?
இல்லை இல்லை அவர்கள் வந்து சொல்றக்கூடிய விஷயங்கள் பொருத்தமாகவே இருக்காது, முரணாக தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து வக்ஃப் போர்டுக்குள்ளே கொண்டு வரணும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய பெண் பெண்கள் எல்லாம் வக்ஃப் போர்டுக்குள்ளே இருக்காங்க ஏற்கனவே. இப்போவுமே இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடியது ரெண்டு பெண்கள் வந்து ஏற்கனவே என்ன பண்ணுறாங்கன்னா வக்ஃப் போர்டுக்குள்ளே இருக்காங்க. இதற்கு முன்னாடி வக்ஃப் வாரிய தலைவராகவே ஒரு பெண் இருந்திருக்காங்க. அதனால பெண்களை கொண்டு வருவதற்கெல்லாம் வந்து இல்லை. அதை தாண்டி இவங்க டெவலப் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்லாமிய சமூகத்தை டெவலப் பண்ணணும் என்று சொன்னா இஸ்லாமிய சமூகத்துக்காக கொடுக்கப்பட்ட எல்லா மானியத்தையும் நிறுத்தினவங்க இவங்க பாஜக. உங்களுக்கு தெரியும், சிறுபான்மை மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஸ்காலர்ஷிப்பை நிறுத்தினது தான் பாஜக. அதனால இஸ்லாமியர்கள் மேலெல்லாம் இவங்களுக்கு எந்த கரிசனமும் கிடையாது. இதை கொண்டு ஏதாவது செய்யணும் என்பதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அதனால பாஜக சொல்வதுன்னு சொல்வது ஒன்று, செயல்வது ஒன்றாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால அதை பத்தி நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. குறிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் கூட வக்ஃபு வக்ஃபு போர்டுக்கான பிரச்சனைகளும் வக்ஃபு இடத்துக்கான பிரச்சனைகளும் நாம் நிறைய வந்து சந்திக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் சொல்கிற அந்த திருப்பரங்குன்றம் தர்கா பிரச்சனை, திருப்பரங்குன்றம் தர்கா பிரச்சனை என்பது ஒரு வக்ஃபு போர்டு பிரச்சனை தான். அதை தமிழ்நாட்டில் இந்த பாஜக என்ன நினைக்குதுன்னா ஒரு அரசியலாக மாற்றணும்னு நினைக்குது. அது கோயில் ஒரு பக்கமும் தர்கா ஒரு பக்கமும் ஆண்டாண்டு காலமாக வந்து இருக்கு. அந்த மக்களே என்ன சொல்றாங்க, இந்த தர்கா பல ஆண்டு காலமாக இருக்கு, இங்க ஆடு கோழிகள் அறுத்து பலியிடப்படும் என்றதெல்லாம் தெளிவாக சொல்றாங்க. இது யாரால நிறுத்தப்படுது என்று சொன்னால் இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஒரு அதிகாரி மூலமா தான் இது தடை செய்யப்படுது, முதல்ல நிறுத்தப்படுது. அப்ப நிறுத்தப்படும் போது இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு டேட் வரைக்கும் இது வந்து முழுமையாக அனுமதிக்கப்படவில்லை. இது வழக்குகள் போயிட்டு இருக்கு, அனுமதிக்கப்படவில்லை. அப்படிதான் வந்து பார்க்கணும். இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்கு. வக்ஃபு போர்டு பிரச்சனைகள் வரும் பட்சத்துல இதை வந்து முழுமையாக கவர்மெண்ட் தான் வந்து சரி செஞ்சு கொடுக்கணும். இந்திரா காந்தி அம்மையாருடைய டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது இந்த மாதிரி வக்ஃபு போர்டு பிரச்சனைகள்லாம் வரும் பட்சத்துல அவங்க எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம் எழுதுறாங்க? அந்த கடிதத்தினுடைய மொத்த மூணு சாராம்சம் என்னன்னா, வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. மாநில முதல்வர்களுக்கு எழுதுற கடிதத்தில் எழுதுறாங்க, வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அதை எல்லாம் மீட்டு நீங்க வக்ஃப் போர்டுக்கு கொடுங்க என்று சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தனியார் அது மாதிரி தனியாரோ இல்லை கவர்மெண்ட்டோ நீங்க அந்த இடத்த வச்சிருந்தீங்கன்னா இப்போ முறையா வாடகை கொடுங்க, முறையா குத்தகை கொடுங்க என்று அந்த அந்த சட்டத்துல வந்து சொல்லப்படுது. மூன்றாவது என்ன பண்ணனா, அந்த நிலத்தினுடைய உண்மையான தன்மை மதிப்பை வந்து கொடுங்க என்று வந்து சொல்லப்படுது.
இந்திரா காந்தி அவங்களுடைய
இந்திரா காந்தியோட லெட்டர்ல மென்ஷன் பண்ண அந்த மூணு விஷயம் இன்னைக்கு டேட் வரைக்கும் எல்லா முதலமைச்சர்களுக்கும் இந்த விஷயத்தை செய்யல. அது தமிழ்நாடு உட்பட எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃப் போர்டுக்கான அந்த போர்டுக்கான அந்த முழுமையான அதிகாரமும் அல்லது வக்ஃபு சொத்துக்களை முழுமையா மீட்டு தர வேண்டிய விஷயங்களும் வந்து நடக்கல தான், இங்கொன்னும் அங்கொன்றுமா இருக்க தான் செய்யுது. ஆனாலும் வந்து இந்த வக்ஃபு வாரியத்திற்கே உரிமையை மொத்த மொத்தமா இந்த இந்த சட்டம் பறிக்கும் பட்சத்துல அங்க ஒண்ணுமே இருக்காது. ஏறத்தாழ இந்த இந்த நிர்வாகம் ஃபுல்லா வந்து பாஜக கையில போச்சு அப்படின்னா, இல்ல அல்லது இந்த சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்காக வேண்டி இந்த சட்ட திருத்தத்தை திருத்தி மொத்தமா எடுத்துட்டு போனாங்கன்னா இதுல என்ன சொத்து மீது மீதம் இருக்கும்? ஏற்கனவே இந்த சொத்துக்கள் நான் சொன்னது போல அறுபது சதவீதத்துக்கு மேல வந்து அரசாங்கங்கள் கையில வச்சிருக்கு. அப்ப எப்படி இந்த சொத்துக்களை வந்து இஸ்லாமியர்களுக்கு பயன்பெற முடியும் என்று பார்த்தால் இது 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 வந்து பாஜக சொல்றது எல்லாம் பாத்தீங்கன்னா அது கபட நாடகம் தான்.
இல்லை, இப்போ எல்லா பிரச்சனைக்கும் முன்னாடியும் இப்போ முத்தலாக் பிரச்சனை வரும்பொழுது ஷாபானு வழக்காக இருக்கட்டும், வக்ஃபு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு முன்னாடி வந்து பல பிரச்சனைகள் இந்தியா முழுக்கவே இந்த வக்ஃபு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு தீர்வாக தான் நாங்கள் இதை கொண்டு வரோம்னு ஒரு காரணம் கற்பிக்கிறாங்கல்ல, அது வெளியிலிருந்து பார்க்கும்போது சரியாக தானே இருக்குன்ற மாதிரி தானே இருக்குது.
அதான் வெளியிலிருந்து பார்க்கறது இல்லை, இது பொதுவாக வந்து ஒரு சின்ன விஷயத்தை வைத்து ஒரு காரணத்தை வந்து சொல்லுவாங்க. நீங்க வந்து அதை தான் நான் முத்தலாக் உங்களுக்கு வந்து உதாரணமாக சொன்னேன் இல்லையா? முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது எல்லா பெண்களும் பாதிக்கப்படுறாங்க, இஸ்லாமியர்களுடைய எல்லா பெண்களும் பாதிக்கப்படுறாங்கன்னு தான் கொண்டு வந்தாங்க. அதிலிருந்து நீங்க இப்போ இப்போ வரைக்குமான அந்த சட்ட திருத்தத்தை எடுத்து பார்த்தீங்க, எத்தனை வழக்குகள் பதியப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய வழக்குகள் தான் பதியப்பட்டிருக்கு. எல்லா இடங்களையும் பிரச்சனை நடக்க தானே செய்யும். இன்னைக்கு வந்து திருட்டுக்கு சட்டம் இருக்க தானே செய்யுது, திருட்டுகள் நடக்காமையா இருக்கு. எல்லா இடங்கள்லையும் தவறுகள் சில இடங்கள்ல நடக்கும். அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்தமா சட்டத்தையே வந்து மாற்றுவது. இப்போ நீங்க இந்த சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஒரு சட்டத்தை நான் வந்து திருத்துவதாக இருந்தாலும் ஒரு திருத்தத்தை கொண்டு வருவோம், ரெண்டு திருத்தத்தை கொண்டு வருவோம்.
இல்லை, அது சட்ட சட்டசபையில் சொல்லும்போது உட்பிரிவு திருத்தம்லாம் நூற்றி பதினஞ்சு கிட்ட கணக்கு சொல்கிறாங்க.
நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வரும்போது இருக்கலாம். அப்போ இப்ப நாற்பத்தி நாலு திருத்தங்களை ஒரு சட்டத்துல கொண்டு வந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு சட்டத்தையே முழுமையாக மாத்துறோன்றது அர்த்தம், அப்படிதானே? சட்ட திருத்தம்னு சொல்ல முடியாது, இது முழுமையான ஒரு சட்டத்தையே கொண்டு வராங்க அவங்க. அப்படிதான் இதை நீங்க பார்க்கணும். ஏன்னா நாற்பத்தி நாலு திருத்தம் என்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏதோ ஒன்னு திருத்தணும் ரெண்டு திருத்தணும் என்று சொன்னால் தானே சட்ட திருத்தம்னு சொல்லணும். இது வந்து நாற்பத்தி நாலு திருத்தம் என்பது ஒட்டுமொத்தமாக சட்டத்தையே இவங்க மாத்துறாங்க என்பதுதான் நீங்க வந்து பார்க்கணும்.
தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பாஜகவை தவிர மிச்சம் எல்லாருமே இதுக்கு எதிராக ஒரு கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டை ஒப்பிடும்பொழுது பிற மாநிலங்களில் இது எந்த மாதிரி நிலைமையில இருக்கு?
அதான் பொதுவா வந்து இப்ப நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பொதுவா இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்பது கடந்த பத்து ஆண்டுகளாக ரொம்ப நார்மலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று சொன்னாலே இஸ்லாமியர்கள் மட்டுமே களத்துல இறங்கி போராட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும். இப்போ நீங்க நான் கேட்கிறேன் இல்லையா, தினசரி இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை இஸ்லாமியர்களை அடித்து துன்புறுத்துவது, அடித்து படுகொலை செய்வது, புல்டோசர் கொண்டு இடிப்பது, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குல்ல. இப்போ இஸ்லாமியர்களை சுற்றி வரக்கூடிய பிரச்சனைகள்ல நான் இருக்கக்கூடிய நான் என்ன கேட்குறேன்னா, மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் எந்த லெவலுக்கு இதுல வந்து இன்வால்வ் ஆகுறாங்கன்னு கேட்குறேன். இந்த வக்ஃபு பிரச்சனையை கூட சட்டமன்றத்தில் இப்போ மூன்று சட்டமன்றத்தில் வந்து இதற்கான தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. ஒன்று கேரளா, இன்னொன்று கர்நாடகா, இன்னொன்று தமிழ்நாடு. வரவேற்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையை ஒரு பூதாகரமாக மாற்றுவதற்கு எந்த அரசு அல்லது அரசு சார்ந்த அல்லது அரசு கட்சிகள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இப்போ கட்சிகள் எல்லாம் இருக்காங்க, இந்த கட்சிகள் தயாராக இல்லையோ என்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்கிறோம்.
இல்லை சார், நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எல்லா கட்சிகளுமே எதிர்ப்பு தானே சொல்லிருக்காங்க.
இல்லை, இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இல்லை. நீங்க கேட்ட வட மாநிலங்களை எடுக்கும்போது இப்போ இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்கு.
ஓ, தாண்டி தாண்டி சரி.
இப்போ இந்தியா கூட்டணி இஸ்லாமியர்கள் பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனையாக இந்த வக்ஃபு பிரச்சனையை நாங்கள் எல்லாருமே பார்க்கிறோம் என்பதை வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா இதை வந்து ஒரு பூதாகரமாக மாற்றுவதற்காக எல்லா கட்சிகளும் இதை ஒரு பிரச்சனையாக கையில் எடுத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக, இந்த வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறுவதற்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயாராக இல்லை. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப sdpi கட்சி மாநாடு நடத்துறோம், பொதுக்கூட்டம் நடத்துறோம், மக்கள் திரளை வந்து கொண்டு வரோம். இதே மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் தமிழ்நாட்டில் செய்யறாங்க. sdpi கட்சி இந்தியா முழுக்க செஞ்சுட்டு இருக்கோம். மத்த எந்த கட்சி செய்யுது? இப்ப காங்கிரஸ் என்ன செய்யுது? அல்லது கம்யூனிஸ்டுகள் என்ன செய்யுது? இப்ப திமுகவே வந்து நான் கேட்கிறேன், கட்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுகவே என்ன செய்யுது? அப்போ ஒரு மக்கள் பிரச்சனையை, இது மாதிரியான இஸ்லாமியர்கள் பிரச்சனையை ஒரு பூதாகரமாக்கி இந்த பிரச்சனையை வந்து மையப்படுத்தி அரசியலை கொண்டு போவது வந்து இல்லை. இப்போ அப்போ ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்டிருக்கு என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இஸ்லாமியர்கள் பிரச்சனையை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் போராடணுமா? எல்லாரும் இறங்கி போராடணும் நம்ம வந்து கேட்கிறோம். அப்பதான் இதற்கான தீர்வு ஏற்படும். என்ன ஆகுதுன்னா பாஜக வகுத்து தரக்கூடிய பாதையில மற்ற அரசியல் கட்சிகள் போகுதோ என்று பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், நீங்க நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுடைய சீட்டை குறைச்சதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை சொல்லி காட்ட முடியும். இது இஸ்லாமியர்களுக்கு எப்படிலாம் டவுன் பண்ணி கொண்டு போறாங்கன்னு சொல்லி. அப்ப நீங்க பார்க்கும் பட்சத்துல இந்த மாதிரியான வக்ஃபு பிரச்சனைகளை மற்ற அரசியல் கட்சிகளும் இதை முன்வந்து பேசி போராட்டங்களாக முன்னெடுத்து மாநாடுகளை நடத்தி போன்ற விஷயங்களை இது சொல்லப்படணும். ஆனால் வெறும் இஸ்லாமிய கட்சிகள் மட்டும்தான் இதை செயல்படுத்துறோம் என்பதை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். எல்லாரும் களத்துக்கு வந்து போராடினால் மட்டுமே நீதி கிடைக்கும் என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, பொது சிவில் சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இப்போ இதனுடைய நீட்சியா எங்க கொண்டு போய் நிறுத்துறதுக்கான முயற்சிகள் நடக்குதா நினைக்கிறீங்க?
அதான் பொதுவாக நீங்கள் இந்த சிஏஏ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை மையப்படுத்தி தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம எல்லாம் அது தெளிவாக உங்களுக்கு தெரியும். என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒரு மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றணும், அல்லது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து அவர்கள் கேள்விக்குறியாக மாற்றப்படணும், அவருடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக மாற்றப்படணும். இந்த நிலையில தான் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம எதிர்ப்புகளை மீறி இப்போ அது வந்து ஒரு ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கே தவிர, அதே மாதிரி ஒவ்வொரு சட்டத்திட்டங்களா நீங்க கொண்டு வந்து இப்போ இது நீங்க எடுத்து நான் எப்பவுமே சொல்றது தான், சிஏஏ பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுடைய வாழ் உரிமையை பறிக்கும்னா இது வந்து பொருளாதாரத்தை பாதிக்கும். எது? வக்ஃபு சொத்துக்கள். இது இந்த இதுல எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இது தெரியும். இந்த மாதிரி வந்து இது வந்து இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய சட்டம் என்பது தெரியும். அப்போ இப்படியாக இஸ்லாமியர்களை வந்து ஒவ்வொன்றாக வந்து செய்து இவர்கள் அரசியல் காய் நகர்த்துக்கிறாங்க. நீங்க வந்து பாஜக எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான காயினே என்னதான், இஸ்லாமியர்களை கொண்டு ஒரு மையப்படுத்தி கொண்டு போய் இந்த வக்ஃபு சட்டத்தை கூட நம்ம எதுக்கு பார்க்குறோம்னா வரக்கூடிய உத்தரப்பிரதேசனுடைய எலெக்ஷன் வந்து வரப்போகுது. உத்தரப்பிரதேச எலெக்ஷன்ல நீங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சு எண்பது தொகுதிகளில் ஏறத்தாழ முப்பது தான் அவங்க வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட அந்த தொகுதிகளில் தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சதே தவிர எண்பதுல அதிகமான இடங்களை வந்து மதச்சார்பற்ற கட்சிகள் தான் வாங்குச்சு. இப்போ அப்படி ஒரு நிலைமையில என்ன பிரச்சனைகளை கொண்டு வருது என்று பார்க்குறாங்க. அதற்காக மையப்படுத்தி வைக்கப்பட்டது தான் இந்த இந்த வக்ஃபு சொத்து மசோதா சட்டம் கூட நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் நிறைய சொத்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு மத்திய பிரதேசம் தான். அப்போ அங்கே இது மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து கொண்டு வரும் பட்சத்தில் அதை ஓட்டாக கன்சால்டேஷன் பண்ண முடியும் என்கின்ற நிலையில தான் பாஜக இதை கொண்டு வந்திருக்கு கூட நம்ம பார்க்குறோம்.
தேர்தல் அரசியலுக்காக நடத்தப்படக்கூடியதான் இதெல்லாம்.
ஆமா, தேர்தல் அரசியல் தான். நீங்க வந்து அவர்கள் என்னன்னா ஒரு பக்கம் இஸ்லாமியர்களை காட்டி இந்த தேர்தல் அரசியலை நடத்துவதற்காக செய்யப்படுறது தான். இப்போ அவுரங்கசீப் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த வாக்கு அரசியலுக்காக வேண்டி இவர்கள் வந்து இஸ்லாமியர்களை மையப்படுத்தி ஒரு நடத்தக்கூடிய அரசியல் தான் இது எல்லாமே.
பல்வேறு விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. நான் இருந்தாலும் நான் உள்ளூர் அரசியலில் ஒரு சில கேள்விகள் இருக்குன்னு அதை நான் கேட்டது. சமீபத்தில் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறோன்ற மாதிரி செய்திகள்லாம், sdpi ஆதரவு கொடுக்குற மாதிரி செய்திகள்லாம் நம்மளால் சமூக வலைதளங்களை பார்க்க முடிஞ்சது, அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இன்னைக்கு திடீர்னு பார்த்தா டெல்லியில் போயிட்டு amithshaவை சந்திச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு sdpi கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்ன?
அதான் இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவரை வந்து சந்திச்சிருக்காருன்ற அந்த நிலையை வந்து நம்ம பார்த்தோம். அவர்கள் சந்தித்தது வந்து இங்கே தமிழகத்தினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சொன்னதாகத்தான் அவர் மீடியாவில் வந்து செய்தியாக வந்து சொன்னார். அவர் வந்து கூட்டணி போன்ற எந்த அதிகாரப்பூர்வமான செய்தியும் வந்து நடக்கலை என்பதை வந்து சொல்கிறாரு.
அறிவிப்பு வரல
அதனால் அதை சம்பந்தமாக வந்து அவர் தான் அதை தெளிவுபடுத்தணும். sdpi கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான நிலைப்பாடு நமக்கு உங்களுக்கு தெரியும். எங்கே பாஜக இருக்கோ அந்த கூட்டணியில் sdpi கட்சி இருக்காது என்பது ரொம்ப தெளிவாக வந்து நம்ம வச்சுருக்கோம். அந்த அடிப்படையில் வரக்கூடிய தேர்தலையும் நம்ம வந்து சந்திப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை. ஆனால் பத்திரிகை செய்தி ஊடகங்களை பார்க்கும்பொழுது கூட்டணி எல்லாம் முடிஞ்சிச்சு, அதனுடைய தேர்தலுடைய நெருக்கத்தில் அதை சொல்லுவாங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டு வராங்கல்ல. அப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் கூட்டணி மாறணும் இல்லை வேற ஏதாவது முடிவு எடுக்கணுன்ற பட்சத்தில் ஒரு குழப்பம் ஏற்படாதா சம இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியில்?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ sdpi கட்சியை தான் இஸ்லாமிய சமூகம் நம்புமே தவிர, இப்போ நாம வந்து இஸ்லாமிய sdpi கட்சியினுடைய நிலைப்பாட்டை நம்ம தெளிவாக வந்து சொல்லியிருக்கோம், தெளிவாக சொல்லியிருக்கோம், தெளிவாக நம்ம அறிவிக்கவும் செஞ்சுருக்கோம். அதனால் அதற்கு பிரச்சனை இல்லை. அதிமுகவுடைய நிலைப்பாடு அவங்களுடைய பொதுச் செயலாளர் தான் அறிவிக்கணும். இப்போ வரைக்குமான இதில் வந்து அவர் கூட்டணி விஷயங்கள் எல்லாம் எதையும் சொல்லப்படலை. அவர் சந்திச்சு வந்தது விஷயத்தை வந்து அவர் டிவியில் சொன்னது என்னென்னா, மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் நான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் நான் வந்து பல்வேறு விஷயங்களை அவர் வந்து சுட்டி காட்டினார். டாஸ்மாக் பிரச்சனைகள், சில விஷயங்கள் எல்லாம் சுட்டி காட்டினார். அந்த விஷயத்துக்காக தான் நம்ம வந்து சந்திச்சோம் என்பது தெளிவாக சொல்லியிருக்காரு.
அப்போ ஒருவேளை கூட்டணி வச்சாங்கன்னா அந்த இடத்துல sdpi இருக்க வாய்ப்பு இல்லை.
பாஜக இருக்கக்கூடிய இடங்கள்ல sdpi இருக்காது தான், அதில் மாற்றம் இல்லை.
சரி, பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.